யானைகள் வழித்தடத்தை நம்ம விட்டு வைக்கல. யானைகள் வழித்தடத்தை ஆக்கிரமிச்சு நம்ம கோயில் கட்டிட்டோம். யானைகள் வாழ்விடத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். யானை வந்து நம்ம ஊர்ல வந்துச்சுன்னா அதை வந்து துன்புறுத்தி வெளியே அனுப்புறது, அது மட்டும் இல்லாம கரண்ட் வேலி கொண்டு அவங்கள துன்புறுத்துறது, அந்த மாதிரி வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு படி மேல போயிட்டு யானைகளை வந்து சின்ன வயசுலயே பிடிச்சிட்டு வந்து அதை காலில் சங்கிலி போட்டு அதை துன்புறுத்தி ட்ரைனிங்ன்ற பேர்ல துன்புறுத்தி அதை வந்து கோயில்ல எடுத்துட்டு வந்து கோயில்ல வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலா யானை கோயில்ல எதுக்கு தான் இருக்குதுன்னே தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா யானை கோயில்ல எதுக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, யானையோட கோயில்ல என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டு அதை பாகனை கூட நிக்க வச்சுட்டு யானை கையில சில்லறையை கொடுத்தனா அது ஆசீர்வாதம் பண்ணும். யானையை கோயில்ல வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வச்சிருக்கானுங்க. எதுக்கு வச்சிருக்கானுங்க? குன்றக்குடியில 2 நாளைக்கு முன்னாடி தீ விபத்துனால சுப்புலட்சுமின்ற ஒரு 54 வயது யானை வந்து தீக்காயம் பட்டு இன்னைக்கு நைட்டு, நேத்து நைட்டு இறந்து போச்சு. இது என்ன சொல்றது? எந்த கடவுள் கேட்டான்? காட்டுல இருக்கிற யானையை கொண்டாந்து என் கோயில நிறுத்தி வச்சு பிச்சை எடுக்க வைங்கடான்னு எந்த கடவுள் கேட்டான்? அப்படி எந்த கடவுள் கேக்குறானோ அந்த கடவுள் எவ்வளவு கேடுகட்ட கடவுளா இருப்பான். இப்ப அந்த யானை செத்து போச்சு. அந்த கடவுள் வந்து காப்பாத்தினானா? அந்த தீக்காயம் படும் போது கடவுள் வந்து இந்த புராணத்துல வந்து யானை வந்து கடவுள் வந்து காப்பாத்துவானே, அந்த மாதிரி அந்த கடவுள் வந்து புராணத்துல இருந்து வந்த மாதிரி யானை தீக்காயம் படும் போது யானையை காப்பாத்தினாரா? பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்தாரு, கருவறையில பூட்டு போட்டு. இன்னும் எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. கடவுள்ன்ற பேர்ல இன்னும் இவனுங்க இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இந்த அளவுக்குலாம் உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு கடவுள் நம்பிக்கை போயிட்டு இருக்கு. ஒருத்தன் ஒருத்தனை அடிச்சுக்கிட்டு செத்து அப்படியாப்பட்ட கடவுளை கும்பிட்டு என்னடா இங்க சாதிக்க போறீங்க நீங்க? எனக்கும் கடவுள் நம்பிக்கைலாம் ரொம்ப இருக்கு, நானும் கோயிலுக்கெல்லாம் போவேன். ஆனா இந்த கடவுள் நம்பிக்கைன்ற பேர்ல ஒருத்தனை தாழ்த்தி பேசுறதும், ஒருத்தனை உயர்த்தி பேசுறதும், ஒருத்தரை துன்புறுத்துறதும் இதெல்லாம் ஒருபோதும் ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் அந்த கடவுளையே ஏத்துக்க மாட்டாரு. ஏன்னா குன்றக்குடியில அந்த யானை இறந்து போனப்போ அந்த யானை என்ன வலியும் அனுபவிச்சிருக்கோம். அந்த யானை வந்து அந்த தீயில மாட்டிக்கிட்டு உடம்பெல்லாம் தீக்காயத்தோட இருக்கும்போது அந்த வலியில யானை யோசிச்சிருக்குமா, கடவுளே எனக்கு வலிக்க கூடாது, கடவுளே என்னை காப்பாத்திடு, தீயில அந்த யானை உடம்பு கருக்கும் போது என்னை காப்பாத்து கடவுளே, நான் இத்தனை வருஷமா உன் கோயில்ல இருந்தனே, உனக்காக நான் இந்த கோவிலே இருந்தனே, என் காலில் சங்கிலி போட்டு என்னை கட்டி வச்சிருந்தாங்களே, என்னை காப்பாத்து கடவுளே அப்படின்ட்டு அந்த யானை வேண்டி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? யானைக்கு அவ்வளவு அறிவு இல்லை. ஆனா நம்ம என்ன பண்றோம், கடவுள் நம்பிக்கைன்ற பேர்ல யானையோட வாகனம் அது, யானையோட சேவகன் அது அப்படின்ற பேர்ல காட்டுல சுதந்திரமா இருக்க வேண்டிய யானைய கொண்டு வந்து நம்ம செயின்ல சங்கிலியில கட்டி போட்டு அதை கோயில் வாசல்ல பிச்சை எடுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அரசாங்கத்தை குறை சொல்லி இவனுங்க தான் அரசாங்கத்தை குறை சொல்லி குறை சொல்லி வச்சுக்கிட்டு இருக்காங்க. மூட நம்பிக்கைன்ற பேர்ல அரசாங்கத்தை குறை சொல்லி என்ன பயனு? ஒரு ஒரு மனிதனை திருந்த வேண்டியவன். ஏன்னா மூட நம்பிக்கை இவ்வளவுலாம் இருக்கக்கூடாது. இன்னொருத்தனை கொன்னு இந்த உலகத்தை அழிச்சு அப்படி மூட நம்பிக்கையில இருந்து நீ என்ன சாதிக்க போற? அப்படியாப்பட்ட கடவுள் எதுக்கு?